வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். 1598 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கினார். அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 பேருக்கு அரசு வேலை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. மோடியை எதிர்ப்பதே ஒரே குறிக்கோள், வாரிசு அரசியலில் சிக்கிக் கொண்டதால் காங்கிரஸில் இருந்து ஒவ்வொருவரும் விலகல், பிரதமர் மோடி பேச்சு. அனுமதியற்ற மனை பிரிவுகளை வரைமுறைப்படுத்த 29ஆம் தேதி வரை கால அவகாசம், அமைச்சர் முத்துசாமி பேட்டி. வெயிலின் தாக்கம் அதிகரிப்பு, பசுமையை இழந்த பவானிசாகர் வனப்பகுதி, தண்ணீர் தேடி அலையும் விலங்குகள். 5 மணி நேரம் பேசியும் உடன்பாடு ஏற்படவில்லை. விவசாயிகளுடன் மத்திய அரசு நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை, அமித்ஷா அவசர ஆலோசனை. பழவேற்காடு ஏரியில் வெளிநாட்டு பறவைகள் அடுத்தடுத்து செத்து விழுந்ததால் பரபரப்பு. தண்ணீரில் ரசாயனம் கலந்ததா என விசாரணை. ஊட்டியில் தொடர் இன மக்களுடன் சந்திப்பு. கலாச்சாரத்தை கைவிட்டு விட்டால் நமது அடையாளத்தை இழந்து விடுவோம், கவர்னர் RN Ravi பேச்சு. 2011ஆம் ஆண்டு தேர்தலின் போது தாசில்தாரை தாக்கியதாக வழக்கு. மு.க. அழகிரி உட்பட 17 பேர் விடுதலை, மதுரை கோர்ட் தீர்ப்பு. நின்ற லாரி மீது கார் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் 2 பேர் பலி. TNPSC புதிய உறுப்பினர்களாக 5 பேர் நியமனம், tamilnadu அரசு அறிவிப்பு. பவானிசாகரில் ஆசை வார்த்தை கூறி மாணவியை பலாத்காரம் செய்த வாலிபருக்கு 20 ஆண்டு சிறை, Erode மகளிர் கோர்ட் தீர்ப்பு. மத்திய அரசை கண்டித்து ரயில் மறியலுக்கு முயன்ற தொழிற்சங்கத்தினர் 258 பேர் கைது. மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்த 3 தனிப்பிரிவுகள், கர்நாடகா பட்ஜெட்டில் அறிவிப்பு. இந்திய ஒற்றுமை நியாய யாத்திரையில் ராகுல் காந்திக்கு கார் ஓட்டிய தேஜஸ்வி யாதவ் கூட்டணியாக விவசாயிகளையும் சந்தித்தனர். மீண்டும் வன்முறை அதிகரித்துள்ள நிலையில் மணிப்பூரில் பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் மூடப்பட்டன. இணையதள சேவை முடக்கம். விவசாயிகளுக்கு ஆதரவாக நாடு தழுவிய முழு அடைப்பு. பஞ்சாபில் பஸ்கள் ஓடவில்லை. கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டன. சுங்கச்சாவடிகளில் மறியல். 2058 முகாம்கள் நடத்தப்பட்டன. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 3.5 லட்சம் மனுக்களுக்கு உடனடி தீர்வு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பார் கவுன்சிலிங் மனிதநேய மையம் நடத்திய பயிற்சியில் பங்கேற்று சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி வாகை சூடிய 89 வக்கீல்கள். அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி புதிய மனு தாக்கல். குற்றச்சாட்டு பதிவு தள்ளி வைப்பு. இங்கிலாந்தில் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தோல்வி. பிரதமர் ரிஷி சுனக்குக்கு சிக்கல்.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற திமுகவின் தூதுவர்களாக மாற வேண்டும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு. அந்தியூர் ஒழுங்கற்ற விற்பனை கூடத்தில் 17.75 லட்சத்திற்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம். ஈரோட்டில் இரண்டாவது நாளாக ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி. மாநகராட்சி ஆணையர் ஆய்வு. பவானியில் குடிநீர் விநியோக ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். நகராட்சி கூட்டத்தில் கவுன்சிலர்கள் கோரிக்கை. மின் இணைப்பு வழங்க 5000 லஞ்சம். உதவி செயற்பொறியாளர் உட்பட 3 பேருக்கு சிறை. ஈரோடு கோர்ட் தீர்ப்பு. பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்த நிதிஷ்குமாருக்காக கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன. லாலு பிரசாத் யாதவ் கூறுகிறார். பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநில கட்சிகளுக்கு கடும் நெருக்கடி ஏற்படும். முன்னாள் மத்திய மந்திரி ப. சிதம்பரம் பேட்டி. SSLC பொதுத் தேர்வில் விருப்ப மொழி பாடத்திலும் தேர்ச்சி பெற வேண்டும். 2024-25 கல்வியாண்டில் புதிய நடைமுறை. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.